வணக்கம் மக்களே. சிலம்பம் கலையில் இது ஒரு கலை. பாருங்கள், சுருள்வாள் என்பாங்க. சுருள்வாள் சுருள்வாள்னா அதாவது வந்து ஒரு இரும்பு வாள் வச்சு சுருண்டிருக்கும் வாள், அதை வச்சு சுற்றுறது மக்களே. இது ஒரு தற்காப்பு கலை. தற்காப்பு கலையில் இது ஒரு விபரீதமான தற்காப்பு கலை மக்களே. கொஞ்சம் இதுனால மேலே கிழிச்சிரும் மக்களே. அதாவது இது வந்து அதான் சொன்னேன்ல, ஒரு தற்காப்பு கலை. இது ஒரு தற்காப்பு கலை. சிலம்பத்திலேயும் இது ஒரு தற்காப்பு கலை மக்களே. பாருங்கள் எப்படி சுற்றுறாங்கன்னு பாருங்கள். பொம்பளை பிள்ளைங்களுக்கு இது ஒரு தற்க பாதுகாப்பான ஒரு கலை. இந்த கலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், இதில் வந்து மக்களே எல்லாமே ஒரு இதுதான், கலை தான். இந்த கலைக்கு வந்து இந்த கலை தான் அழிஞ்சு கொண்டே இருக்குது. சுருள்வாள் என்பாங்க. சுருள்வாள். பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள், க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. கலை எம்கேவி சேனலில் பாருங்கள். இன்னும் புதுசு புதுசாக வீடியோ வரும் மக்களே. கலை எம்கேவி சேனலில் பாருங்கள். பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.